Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. வர இருக்கக்கூடிய சனிக்கிழமை நடக்கக்கூடிய குரூப் டூ தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்க மாணவர்களுக்கு ரொம்ப ஆல் the best. ஓகேங்களா? உங்களுடைய தேர்வை ரொம்ப நல்லபடியாக நீங்கள் எழுதுவீங்க, கான்ஃபிடன்ஸோட இருங்க. கடைசி நேரத்தில் ரொம்ப பயப்படக்கூடாது, எல்லாத்தையும் தூக்கி மேலே ப்ரெஷர் மேலே போட்டுக்க வேணாம். ஓகேங்களா? ரிலாக்ஸாக எழுதுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் என்ன அந்த எக்ஸாம் அந்த ஒரு டேல, அது ஒரு டே கூட கிடையாது, ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான். அந்த த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் நீ என்னதான் பண்ணணும், எக்ஸாம் முன்னாடி என்னதான் கொண்டு போகணும், மெயினாக நமக்கு அந்த கேம் ரோலே என்னன்னா அந்த ஓஎம்ஆர். ஓகேங்களா? எல்லாரும் இங்கே படிப்போம், டெஸ்ட் போட்டு பார்ப்பீங்க, எல்லாரும் சும்மா அப்படியே ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் பண்ணாமல் விட்டுருப்பீங்க. அது ஒரிஜினல் ஓஎம்ஆர் வந்து எத்தனை பேர் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க தெரியாது. அப்போ அந்த ஒரிஜினல் ஓஎம்ஆரை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லையா அந்த ஒரிஜினல் ஓஎம்ஆர்ல என்னதான் பண்ணுங்கிறத கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ. அப்போ எக்ஸாமுக்கு என்னதான் கொண்டு போகணும், ஹால் டிக்கெட் காமிச்சு நான் உங்களுக்கு அதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன் லாஸ்ட்டாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய எக்ஸாம் ஹாலு கொண்டு போக வேண்டியது. ஓகேங்களா? எக்ஸாம் வந்து சாட்டர்டே இருக்குது. ஓகேங்களா? சண்டே தான் எக்ஸாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு எல்லாரும் ஜாலியாக இருந்துடாதீங்க. சரிங்களா? சாட்டர்டே எக்ஸாம் ஃபோர்டீன்த். ஓகேங்களா? எக்ஸாம். அப்போ எக்ஸாமுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுக்க வேண்டியது உங்களுக்குன்னு ஒரு ஹால் டிக்கெட் வந்திருக்கும். நிறைய பேர் எடுக்காம கூட இருப்பீங்க. தயவு செஞ்சு சீக்கிரமாக ஹால் டிக்கெட் எடுத்துருங்க. கடைசி நேரத்தில் வந்து எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னா காலையில் போய் எடுத்துருக்காதீங்க. முன்னாடியே ஒரு வெள்ளிக்கிழமையோ வேலைக்கிழமையோ எடுத்து வச்சிருங்க ஹால் டிக்கெட். ஹால் டிக்கெட் இருக்கக்கூடிய மூணு பேஜ் இல்லைன்னா நாலு பேஜ், அது தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் வேரியாகும். எத்தனை பேஜ் வருதோ ஃபுல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்படிதான் எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷனே சொல்லியிருப்பாங்க. ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் வேணாம், ஆனால் அங்கே கேட்கறது இல்லைனாலும் ஃபுல் அந்த மூணு பேஜ் வருதோ அந்த மூணு பேஜ் எடுத்துக்கோங்க. சரி சாரி, பிளாக் அண்ட் ஒயிட் எடுக்கலாமா இல்லைன்னா கலர் எடுத்துக்கலாமா அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் தான். ஓகேங்களா? எதுனாலும் ஓகே தான். உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய நேமு, உங்களுடைய இது ப்ரூஃப் எல்லாம் கரெக்டாக இருந்தாலே போதும். பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்தாலும் சரிதான், கலர் கலர் பிரிண்ட் அவுட் எடுத்தாலும் சரிதான், எதுனாலும் அக்செப்டபிள் தான். ஓகேங்களா? ரைட். அடுத்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டியது I D card. Compulsory I D card. நிறைய தடவை செக் பண்ணலை அப்படின்னாலும் இந்த தடவை இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. அதனால கன் கம்பல்சரி எல்லாருமே ஐடி கார்டு எடுத்துட்டு போங்க. எந்த ஐடி கார்டுனாலும் ஓகே தான். Voter I D card, PAN card, driving licence, உங்களுடைய ஆதார் கார்டு, எதுனாலும் ஒரு ஐடி கார்டு நீங்க தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்றதுக்காக ஒரு ஐடி கார்டு எடுத்துக்கோங்க. ஒரிஜினலே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஜெராக்ஸ் கூட அப்ளிகபிள் தான். நீங்க சின்னதா ஓட்டர் ஐடி தான் சின்னதா இருக்கும், அப்படி ஒரிஜினல் எடுத்துட்டு போய்க்கோங்க. ஓகேங்களா? ஐடி கார்டு. அடுத்து பிளாக் பால் பாயிண்ட் பென். திருப்பியும் சொல்றேன், நிறைய பசங்க நிறைய நம்ம பார்க்குறோம், நம்ம பசங்களுக்கே நிறைய பேர் தெரியுது கிடையாது. ஓகே, எக்ஸாம் எல்லாம் படிக்கிறாங்க, ஆனா அங்க போயிட்டு ப்ளூ கலர் பெண்ணை தான் எடுத்து வந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப பெரிய தப்பு.
கம்பல்சரி எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு பாயிண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. Black colour ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேற எந்த பெண்ணும் யூஸ் பண்ணக்கூடாது. இங்கு பெண்ணோ அப்புறம் வந்து ஸ்டிக் பெண்ணோ எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. Black colour ball point pen ஒரே ஒரு ரெண்டோ அல்லது மூணோ எதுவோ எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு அவசரத்துக்கு அந்த பேனை வாங்கும்பொழுது எழுதி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பென் வாங்குறதுலையும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகேங்களா? சும்மா ஆறு ரூபா அஞ்சு ரூபா பேனாங்க யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஓகே, இதை கொஞ்சம் ஷேட் பண்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா பேனாலாம் பிளாக் பால் பாயிண்ட் பென் நல்ல பென் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி ரெண்டு மூணு ஷேட் பண்ணாலே கம்ப்ளீட்டா ஷேட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த நிப்பு வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், கொஞ்சம் ஈஸியா இருக்கும் ஷேட் பண்றதுக்கு, வேகமா ஷேட் பண்ணலாம். இதெல்லாமே சின்ன சின்ன டெக்னிக்ஸ் தான். நீங்க ஆறு ரூபா பென் வச்சு ஷேட் பண்ணலாம், அது பண்ண முடியாது இல்லை. என்ன ரெண்டு மூணு தடவை கூட கொஞ்சம் நேரம் ஷேட் பண்ணணும், அவ்வளவுதான். இதே இது பதினஞ்சு ரூபா பேனா பத்து ரூபா பேனா வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு தடவை ஷேட் பண்ணாலே அந்த ஹோல் சர்க்கிள்குள்ள முடிஞ்சிருது. இது வந்து நம்ம பசங்க கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். ஓகேங்களா? பிளாக் பால் பாயிண்ட் பென் ரெண்டு. ஓகேங்களா? அடுத்து வாட்ச். ஓகேங்களா? வாட்ச் பொறுத்த வரைக்கும் நார்மல் வாட்ச், அனலாக் வாட்ச் சொல்றாங்க. நார்மல் வாட்ச் மட்டும்தான் உள்ள அலௌடு. ஸ்மார்ட் வாட்சோ வாட்ச்லேயே கால்குலேட்டர் வச்சிருக்க மாதிரி வாட்சோ இந்த வாட்ச் எல்லாம் அலௌடு கிடையாது. வெறும் நார்மல் வாட்ச், அனலாக் வாட்ச் மட்டும் தான். இன்னும் ஒரு சில எக்ஸாம் சென்டர்ல எக்ஸாமுக்கு இன்ஸ்பெக்ஷன் வர்றவங்க நார்மல் வாட்ச் முதற்கொண்டு கேட்டுடுறாங்க. ஓகே, எக்ஸாம் ஹாலுக்குள்ளேயே என்ன பண்ணிடுறாங்க, நார்மல் வாட்ச் எல்லாம் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கேட்டுடுறாங்க. நீங்க அங்க எக்ஸாம் இன்விஜிலேட்டர் கிட்ட சொல்லி பாருங்க ஒரு தடவை, சார் இன்ஸ்ட்ரக்ஷன்ல எங்களுக்கு வந்து ஸ்மார்ட் வாட்ச் மட்டும்தான் அலௌடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சொல்லி பாருங்க. ஒரு சில டைம் போன தடவை குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கூட நம்ம பசங்க வந்த சென்டர்ல கூட நார்மல் வாட்ச் கூட வாங்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கேட்டா கொடுத்துருங்க, வேற நான் அவங்ககிட்ட போயிட்டு எதுக்கு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு. ஓகேங்களா? சொல்லி பாருங்க, இல்ல கண்டிப்பா கொடுக்கணும்னா கொடுத்துருங்க, அவ்வளவுதான். நீங்க அப்பப்போ டைம் கேட்டுக்கோங்க, டைம் சொல்லிக்குவாங்க. ஓகேங்களா? அப்போ வாட்ச் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரு நார்மல் வாட்ச் எடுத்துக்கோங்க, எக்ஸாம் குள்ள போகும்போது பாத்துக்கலாம். ஓகே, வாட்டர் பாட்டில் அலௌடு கிடையாது தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடத்துல அலோவ் பண்றாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எக்ஸாம் ஹாலுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா வந்து ஒரு தண்ணி வச்சிருப்பாங்க, அதுல நீங்க குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் எக்ஸாம் ஹால் டிக்கெட் காமிச்சு நான் டைமிங் எல்லாம் சொல்றேன். ஓகேங்களா? லாஸ்டா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க மெயினா ஏதோ கொண்டு போயிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு போகாம விட்டுறக்கூடாது. உங்களுடைய தைரியம், கான்ஃபிடன்ஸ், நம்பிக்கை, எல்லா விஷயத்தையும் நீங்க கம்பல்சரி கொண்டு போகணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க நம்பி உங்களுடைய நம்பிக்கையை உங்க கூடயே கொண்டு போயிட்டு எக்ஸாம் ஹால் முடிகிற வரைக்கும் உங்களை நீங்க நம்பிக்கை வச்சு கம்பல்சரி நம்ம இந்த எக்ஸாமை கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், அதனால கண்டிப்பா கிளியர் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட போங்க. இதுதான் மொத்தம் அஞ்சு விஷயம். இந்த விஷயத்தை நீங்க கம்பல்சரி எடுத்துட்டு போக வேண்டிய விஷயம். ஓகே, அடுத்து நான் ஒரு ஹால் டிக்கெட் காமிச்சு அதுல என்ன டைமிங் நீங்க போகணும், எக்ஸாம் சென்டர் என்ன லொகேட் பண்ணணும் எல்லாம் சொல்லிடுறேன். ஓகேவா? இப்போ இது நம்ம ஒரு ஸ்டூடெண்டோடைய ஒரு ஹால் டிக்கெட். இது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஹால் டிக்கெட்ல நீங்க என்ன எக்ஸாம் டேட்டு, அது என்ன டைமிங் போகணுங்கிறத மட்டும் நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மேலே வந்து உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ரோல் நம்பர் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதை வச்சு நீங்க எக்ஸாம் வேலை ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு எக்ஸாமினேஷன் வென்யூ, ஓகே, ஒரு சென்டர் கொடுத்துருப்பாங்க. அது நீங்க எங்க உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எங்க கொடுத்துருந்தீங்களோ அங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த சென்டருக்கு நீங்க அது எங்க லொக்கேட்டா இருக்கு, மேபி நீங்க சிட்டிக்குள்ள இருந்தீங்கனாலோ அல்லது எங்க இருக்கீங்களோ அது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமாங்கிறத பாத்துக்கோங்க அட்ரஸ். ஓகேங்களா? அதுக்கு மேபி பஸ்ல போறதா இருந்தா பஸ்ல எப்படி போகணுங்கிற ரூட் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த நேரத்துல போயிட்டு வழி தெரியாம அங்க எங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்க வேணாம். முன்னாடியே கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க, பதற்றம் இல்லாம போறதுக்கு. இதெல்லாம் பைக்கில் போறவங்க கூகுள் மேப் போட்டு அதை அப்படியே போயிருங்க. ஓகேங்களா? மேப் இருக்குது நமக்கு. ரைட். இப்போ இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேலூர்ல ஒரு ஸ்டூடெண்டுடைய சென்டர் கொடுத்துருக்கோம், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். டைமிங் டேட் போட்டு டைம் கொடுத்துருக்காங்க. நைன் தேர்ட்டில இருந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும் எக்ஸாம் நடக்கக்கூடிய டைமிங். ஓஎம்ஆர் ஃபில் பண்றதுக்கு டுவெல் தேர்ட்டிக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மெயினா உங்களுடைய ஹால் டிக்கெட்ல signature of the room invigilator இருக்கு. ஓகே, இந்த இடத்துல உங்களுடைய ரூம் இன்விஜிலேட்டருடைய சிக்னேச்சரை கம்பல்சரி மறக்காம வாங்கிருங்க. மெயின் சப்ளை பண்றதுக்கு யூஸ் ஆகும். திருப்பியும் சொல்றேன், போன வருஷம் குரூப் டூல நிறைய பேர் வாங்காம அதுக்கப்புறம் எந்த ஸ்கூல்ல நடந்ததோ அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு நிறைய ப்ரொசீஜர்லாம் வாங்க சொன்னாங்க. அதனால கம் சின்ன விஷயம் அதை மறந்ததுனால எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆகும் பாருங்க. அதான் ஒரு நாள் அலைய வேண்டிய தேவையில்லாது. ஓகேங்களா? அதனால நீங்க போன உடனே ஃபர்ஸ்ட் வாங்கிருங்க. சரிங்களா? உங்களுடைய இன்விஜிலேட்டர் கிட்ட சைன் வாங்கிருங்க, பின்னாடி யூஸ் ஆகும். சரிங்களா? அடுத்த எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ல உங்களுக்கு டைமிங், ரிப்போர்ட்டிங் டைமிங். ஓகேங்களா? என்ன ரிப்போர்ட்டிங் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு தான் எக்ஸாம் ஆரம்பிக்குது. அப்போ ஒரு நம்ம ஒரு நைன் டுவெண்ட்டி போல எக்ஸாம் போவோம். நம்ம வந்து கிளாஸுக்கே ரெகுலராக போக மாட்டோம், டைமிங் போக மாட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இங்கே டைமிங் ரொம்ப ஏர்லியா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டேட் க்ளோசிங் டைமிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? அதாவது கேட் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க நைன் ஓ கிளாக், கரெக்டாக நைன் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் ஒரு நிமிஷம் கரெக்டாக அப்படியே க்ளோ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்திருப்பாங்க, அவங்க கூட விட மாட்டாங்க. நிறைய நியூஸ்லேயே வந்திருக்குது. ஓகேங்களா? அப்போ எயிட் தேர்ட்டில இருந்து நைன்குள்ள நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ள என்ட்ரி ஆகணும். ஓகே, ஒரு ஆவரேஜா ரொம்ப ஏர்லியா போனாலும் கடுப்பாகும். ஒரு நைன் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே நைன் ஃபிஃப்டிக்குள்ள நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ள என்ட்ரி ஆயிருங்க. ஓகேங்களா? கேட் இருக்கும்ல, மெயின் கேட், ஸ்கூல் கேட், அதுக்குள்ள என்ட்ரி ஆயிருங்க. அதுக்கப்புறம் நீங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறது நைன் டென் நைன் ஃபைவ் கூட போய்க்கலாம், ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க அங்கே ஸ்கூலுக்குள்ள ரெஸ்ட்ரூம் எல்லாம் போயிட்டு ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க போய்க்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இதுதான் timing. Eight thirty gate open ஆகுது, nine o'clock gate close ஆயிரும். ஓகே, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிற டைமிங் நைன் தேர்ட்டில இருந்து டுவெல் தேர்ட்டி. அதுக்கப்புறம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் இந்த ஃபில் பண்றதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டா? இப்போ அடுத்து இது இல்லாம உங்களுக்கு இதுலேயே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபோட்டோ காப்பி, அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் ஏதாவது மிஸ்டேக் இருந்தா பாருங்க, Aadhaar, passport, driving licence, permanent account, PAN card, voter I D எதுனாலும் நீங்கள் கொண்டு போய்க்கலாம். ஓகேவா? இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா டூ பேஜஸ் இருக்குது. ஓகேங்களா? Tamil medium hall ticket three pages வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ரைட்டா? ஹால் டிக்கெட் கொண்டு போறது. அடுத்து நான் ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றேன். ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் பேஜ், நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பேஜ் காமிச்சிடுறேன். ஓஎம்ஆர்ங்கிறது ஃப்ரண்ட் பேஜ், பேக் பேஜ், ரெண்டு பேஜ் உடையது. ஓகேங்களா? ஃப்ரண்ட் பேஜ்னா இதுதான், பக்கம் ஒன்று அப்படின்னு இருக்கும். இதுதான் நீங்க மெயின் உங்களுடைய கண்டென்ட் பேஜ், இதுதான். இங்கே தான் உங்களுடைய வேலையே. பின்னாடி பேஜ்ல ஃபுல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அதை நீங்க எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரம் சும்மா தான் உட்கார வச்சிருப்பாங்க. அந்த டைம்ல இதெல்லாம் வாசிச்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப இதுல வந்து லெஃப்ட் சைடு இருக்கு, இது நம்ம ரெடி பண்ண ஓஎம்ஆர். சரிங்களா? நம்மளுடைய சென்னை ஐஏஎஸ் சார்பாக ரெடி பண்ண இறுதி சுற்றுக்கு அனுப்பின ஓஎம்ஆர். ஓகேங்களா? அதனால இந்த லோகோ வச்சிருக்கோம். மேற்படி பார்த்தீங்கன்னா இதுல உங்களுடைய சீரியல் நம்பர், உங்களுடைய போட்டோ, உங்களுடைய நேம் இதெல்லாம் இருக்கும். இங்க இது இது எல்லாமே ஃபில் ஆயிருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? Name of the candidate, register number, subject, centre, venue, date of session, இதெல்லாம் ஃபில் ஆயிரும். ஓஎம்ஆர்ல உங்களுக்கு நீ ஏதாவது மிஸ்டேக்ஸ், அதாவது போட்டோ சரியில்லை, இந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா முன்னாடியே நீங்க என்ன பண்ணிருங்க, உங்களுடைய இது எல்லாத்தையும் ஃபில் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க உங்களுடைய எக்ஸாம் இன்விஜிலேட்டர் கிட்ட தயவு செஞ்சு சொல்லிருங்க. அவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் ரூல்ஸ். ஓகேங்களா? நிறைய பேர் தெரியுது கிடையாது. அடுத்து உங்களுக்கு கொஸ்டின் புக்லெட் கொடுத்துருப்பாங்கல்ல, குரூப் டூ இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் தமிழ் மீடியம். அந்த கொஸ்டின் புக்லெட்டுக்கு மேல ஒரு நம்பர் இருக்கும், கொஸ்டின் புக்லெட் நம்பர் இருக்கும் பாக்ஸ் கூட. அந்த நம்பரை வந்து இங்க கரெக்டா நீங்க என்ன பண்ணணும், ஷேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் த்ரீ அப்படி இருக்குன்னா ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் த்ரீ இந்த மாதிரி எத்தனை நம்பர் இருக்கோ எல்லாத்தையும் ஷேட் பண்ணிட்டு இதுல நீங்க எழுதிட்டு வரணும். ஓகேங்களா? ப்ரெசன்ட் இங்க ஷேட் பண்ணணும். அதே மாதிரி ப்ரெசன்ட் இங்க ஒரு ப்ரெசன்ட் இருக்கும். நிறைய பேர் இதையும் மிஸ் பண்றாங்க. நிறைய எக்ஸாம் இன்விஜிலேட்டர் கூட நிறைய விஷயங்களை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. உண்மையா சொல்ல போனா மிஸ் பண்ணிடுறாங்க, சொல்ல மறந்துடுறாங்க. நிறைய விஷயம் சொல்றாங்க, ஆனா இந்த சின்ன சின்ன விஷயம் சொல்ல மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களே ஃபில் பண்றாங்க. நீங்க ஒரு தடவை பாத்துக்கோங்க, இங்க ஒரு பிரசன்ட் இங்க ஒரு பிரசன்ட் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் இது லாஸ்ட் நான் என்னன்னு சொல்றேன், நீங்க சைன் பண்ண வேண்டியது ரெண்டு இடத்துல. ஓகேங்களா? ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் the candidate. ஓகேங்களா? தேர்வு முடிந்த பின்பு, அதாவது முடிந்த பின்பு சைன் பண்ணணும். ஓகேங்களா? இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய லெஃப்ட் தம்ப். ஓகேங்களா? தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கேயே கொடுப்பாங்க. அந்த லெஃப்ட் லெஃப்ட் தம்ப் வைக்கணும். அந்த கை ரேகையை வந்து நீங்க இங்கு வந்து வேற எங்கேயும் பற்றக்கூடாது. அதான் நல்லா தொடச்சிக்கோங்க. ஒரு துணி எடுத்துட்டு போய்க்கோங்க. திருப்பி சொல்ல மறந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்ஸ்ட் சொல்லும் போது ஒரு துணி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்க போகக்கூடிய டெஸ்க்ல ஏதாவது டஸ்ட் இருக்கலாம், ஓகே, ஏதாவது ஒரு ஏதாவது நமக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஏதாவது இருக்கலாம். அதனால சின்னதாக ஒரு துணி எடுத்துக்கோங்க, பழைய துணி, அதை வச்சு நீட்டாக தொடச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து கைரேகை வைக்கும் போது கூட அந்த இங்கு வந்து தொடச்சிக்கோங்க. வேற எங்கேயும் எந்த ஒரு மார்க்கும், இந்த பார்க்கோடு தான் இருக்கும்ல, அதை எங்கேயுமே எந்த விதமான மார்க்கு அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் எதையுமே வைக்கக்கூடாது. உங்க நேம் வந்து நேம் எல்லாம் எழுதக்கூடாது. இங்க சிக்னேச்சரு, அப்புறம் இங்க ஒரு லெஃப்ட் தம்பு, அடுத்து அடுத்த பேஜ்ல ஒரு சிக்னேச்சர். ஓகேங்களா? அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப இதுல வந்து நீங்க ஷேட் பண்ணும்போது மொத்தமாக பார்த்துட்டீங்கன்னா மொத்தம் அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஏ பி சி டி இ. ஓகேங்களா? இதுல இ ஆப்ஷன் என்ன அப்படின்னா விடை தெரியவில்லை. ஓகேங்களா? விடை தெரியவில்லைங்கிற ஆப்ஷன். ஆனால் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா விடை தெரியலன்னா அதை மார்க் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. மேக்சிமம் நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாருமே அட்வைஸ் பண்றது இ ஆப்ஷன் ஃபில் பண்ண வேணாம். ஏபிசிடியில் உங்களுக்கு நாலு எந்த ஆப்ஷன் தெரியுதோ அதை என்ன பண்ணிக்கோங்க, ஃபில் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கே தெரியும், நீங்க எதாவது படிச்சிருக்கீங்க, ஒரு கொஸ்டினை பார்த்து எங்கேயாவது கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும்னு ரெண்டு மூணு தடவை யோசிக்க. நான் எப்படி தெரியாத கொஸ்டின் ஆன்சர் பண்ணா கூட நான் ஐடியா சொல்றேன். சரிங்களா? ரைட். இப்போ பார்த்துட்டீங்கன்னா கரெக்டாக வந்து அதுக்குள்ள ஃபார் எக்ஸாம்பிள் பிளாக் ரைஸ் சொல்றேன் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் சி வச்சுக்கோங்களேன். இந்த சர்க்கிளுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும், சர்க்கிளை விட்டு வெளியே வரக்கூடாது. சர்க்கிளுக்குள்ளேயும் ஃபுல்லா செட் பண்ணிடணும். ஒரு சில பேர்லாம் அரைக்குறையா அப்படி செட் பண்ணுவாங்க, இவ்வளவுதான், இப்படிதான் செட் பண்ணி விட்டுறதுனால ஒழுங்கா ரீட் ஆகாது, உங்களுடைய மார்க் கம்மியாகும். அதே மாதிரி பெருசா செட் பண்றங்கிற பேர்ல இவ்வளவு பெருசா சர்க்கிளை விட்டு வெளியே வருது. இதனால நிறைய மிஸ்டேக்ஸ் வருது. இந்த மாதிரி பண்ணாதீங்க, இதெல்லாம் தப்பு, இதுதான் கரெக்ட். கரெக்டா அந்த சர்க்கிளுக்குள்ள இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேர் பதற்றத்துல ஏழாவது கொஸ்டினுக்கு பி ஆன்சர் செட் பண்ணிட்டு அடுத்து எட்டாவது கொஸ்டின் போகணும், எட்டாவது கொஸ்டின் சி ஆன்சரு டக்குன்னு இதுலயே செட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் ஓஎம்ஆர்ல பண்ணுவீங்க. அதுக்காக தான் ஓஎம்ஆர் பிராக்டிஸ் முக்கியம் முக்கியம் முக்கியம்னு சொல்லிட்டு முதலே இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம். இதை ஓஎம்ஆர் கரெக்டாக பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இது இருநூறு இருநூறு கொஸ்டின் இருக்கு, இருநூறு கொஸ்டின் ஃபில்அப் பண்ணி முடிச்சுட்டு கடைசி ஒரு காமன் நேரம் கொடுத்தாங்கல்ல, அந்த காமன் நேரம் மொத்தம் மூணு காலம் இருக்கு. மூணு காலம்லையும் ஏ எவ்வளவு போட்டீங்க எண்ணி போடணும், பி எவ்வளவு போட்டீங்க, சி எவ்வளவு போட்டீங்க, டி. புரியுதா? ஃபர்ஸ்ட் இந்த காலம் மட்டும் இங்க ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஒரு காலம் மட்டும் இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். ஏ எவ்வளவு, பி எவ்வளவு, சி எவ்வளவு, டி எவ்வளவு. இ நான் போட சொல்லிட்டேன், இ எதுவுமே நீங்க செட் பண்ண வேணாம். அதனால நீங்க என்ன பண்ணிடணும், ஈக்கு வந்து ஜீரோ ஜீரோ போட்டு வச்சிடணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்போ டிக்கு இருபதுனா இருபது, இங்க சிக்கு ஒரு பத்துனா பத்து, இங்க ஒரு பதினஞ்சு, இங்க ஒரு எட்டு அப்படின்னா ஜீரோ எட்டு போட்டாலும் சரிதான், ஒரு எட்டு போட்டாலும் சரிதான். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து இங்க வந்துட்டு இங்கேயும் கவுண்ட் பண்ணி அதே மாதிரி பண்ணணும், இங்கேயும் கவுண்ட் பண்ணி போடணும். மொத்தத்தையும் கவுண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய எக்ஸாம் கொஸ்டின் புக்லெட்டில் லாஸ்ட் பேஜ் ரெண்டு பேஜ் ரஃப் ஒர்க் இருக்கும், ஸ்பேஸ் ஒர்க். ஓகேங்களா? அதில் நீங்கள் என்ன பண்ணா மொத்தம் இந்த மூணு பாக்ஸில் எவ்வளவு எழுதிருக்கீங்க, கவுண்ட் பண்ணியிருக்கீங்க, அதை எழுதிட்டு ஏல எவ்வளோ வருது, பியில் எவ்வளோ வருது, சியில் எவ்வளோ வருது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிட்டு மொத்தமாக டோட்டல் இரநூறு வருதா இதை இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கவுண்ட் பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு தடவை கவுண்ட் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக் வந்ததுன்னா மார்க்கு ரெடியூஸ் மைனஸ் பண்ணுவாங்க, நெகட்டிவ் மார்க் இருக்கு. சரியா? அதுக்கப்புறம் இதுல நீங்க ஏ, இது உங்களுக்கு எக்ஸாம் இன்விஜிலேட்டர் தான் எழுதுவாங்க, நீங்க எழுத வேணாம். இந்த இடத்துல நீங்க ஏ எவ்வளவு போட்டிருக்கீங்க, பி எவ்வளவு போட்டிருக்கீங்க. இது நிறைய பேர் தப்பு பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏ வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ்க்கு ஏ ஃபில் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்க, உடனே ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சார் ஐம்பதெல்லாம் வராது இல்லை, ஓகேங்களா?
ஐம்பதும் போடுங்க, இப்படி ஐம்பது போட்டுருது. இங்க அஞ்சு பார்த்தா அஞ்சே இருக்காது. ஓகேங்களா? அப்போ எப்படி ஐம்பதுங்கிறது வந்து நம்மளாம் சின்ன பிள்ளை கிடையாது, டிகிரி முடிச்சிருக்கோம். ஐம்பதுங்கிறது ஜீரோ ஐம்பது, இருபது அப்படின்னாலும் ஜீரோ இருபது இந்த மாதிரி தான் போடணும். மேபி மூணு டிஜிட்ல வந்தா மட்டும் நூத்தி பத்து சி போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி போடுறது. ஓகேங்களா? புரியுதா? அப்போ இந்த மாதிரி தெளிவா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன்ல தெளிவா கேர்ஃபுல்லா நிறுத்தி நிதானமா பண்ணணும். ஓகேங்களா? இது நான் சொல்லிட்டு எப்பவுமே ஜீரோ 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 தான். ஓகேங்களா? முடிஞ்சதா? ரைட், அடுத்து போலாமா? ரைட், இவ்வளவுதான். இது எக்ஸாம் இன்விஜிலேட் பண்ணுவாங்க. நீங்க சைன் போட வேண்டியது இங்க ஒரு சைனு, இங்க ஒரு தம்பு. ஓகேங்களா? உங்க எக்ஸாம் இன்விஜிலேட்டர் ரெண்டு இடத்துல பண்ணுவாங்க. அடுத்து பேக் சைடுல நீங்க வந்து ஒரு சைன் பண்ணணும். ஓகேங்களா? அதை நான் காமிக்கிறேன். பேக் சைடுல மொத்த இன்ஸ்ட்ரக்ஷனுமே இருக்கும். எஸ், இதுதான் பேக் சைடு. பேக் சைடுல தேர்வு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இங்க ஒரு சைன் போட சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல நீங்க ஒரு சைன் போடணும். இதுதான் மொத்த எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷன். இதுவே கொடுத்துருப்பாங்க. நீங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு மார்க் மைனஸ் பண்ணுவாங்க, சைன் போடலைன்னா எவ்வளவு மார்க், ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு தடவை பண்ணிட்டீங்கன்னா எவ்வளவு மார்க், கால்குலேஷன்ல மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளவு மார்க் ரிடியூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே பாருங்களேன், ஏபிசிடி இந்த கவுண்டில் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா இரண்டு மதிப்பெண்கள் குறைக்கப்படும். திருப்பி சொல்லிட்டு இரண்டு மதிப்பெண். ஓகேங்களா? இரண்டு கொஸ்டின் கிடையாது. ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்கு, இரண்டு மதிப்பெண்கள் கம்மி பண்றாங்க. ஓகேங்களா? ரைட், இதுதான் உங்க எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷன். தெளிவா நிறுத்தி நிதானமா எக்ஸாமை வந்து எழுதுங்க. நாளைக்கு ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு தெரியாத கொஸ்டினை எப்படி அப்ரோச் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவை சின்ன ஒரு வீடியோவா நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு மேக் பண்றேன். அது ஜஸ்ட் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you very very all the best to all examiner. Okay, thank you.